தூக்கம் வந்துருச்சு போல, அதே மழுப்புறாப்புல.
இல்லை, நான் ரெடியா இருக்கேன். அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
சரி பேசு.
தாய் கொடுத்த ஆயுதமாகப்பட்டதை பத்தி சொல்லியாச்சு. தந்தை ஒரு ஆயுதம் கொடுத்துருக்கிறார்.
ம்
தந்தை எத்தனையோ பேருக்கு, அவருக்கு மட்டும் இல்லைங்க, குலக்கடவுளுக்கு மட்டும் கிடையாது. கேட்டதை கொடுக்கக்கூடிய இறைவன் யார் அப்படின்னா எம்பெருமான் ஈசன் மட்டும்தான். ஏன் எதுக்கு என்னன்னு கேட்கவே மாட்டார். எதை கேட்டாலும் உடனே கொடுத்துருவார். அதற்கு பின்பாக வரக்கூடிய விளைவுகளை பத்தி கூட யோசிக்க மாட்டார். அந்த மாதிரி வரம் கொடுத்து நிறைய தடவை முடிச்சிருக்கிறார். அந்த வகையில சிவபெருமான் கொடுத்த ஆயுதங்கள்ல பிரசித்தி பெற்ற ஒரு ஆயுதம், பெருமை மிகுந்த ஒரு ஆயுதம் எது அப்படின்னா பாசுபதாஸ்திரம் என்று சொல்லக்கூடியது. இந்த பாசுபதாஸ்திரத்தை ஒரு சிலருக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். இதுல குறிப்பிட்டு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா மகாபாரதத்துல அர்ஜுனன் பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் இருந்து பாசுபதாஸ்திரத்தை வாங்கினா. ஆனா அந்த அஸ்திரத்திற்கு பெருமை இருந்தது, அந்த ஆயுதத்துக்கு பெருமை இருந்தது. நீங்க என்ன கேட்டீங்க? தகப்பன் கொடுத்த ஆயுதத்திற்கு பெருமை இல்லாம செய்தாரு என்னுடைய குலக்கடவுள் அப்படின்னா, பெருமை இல்லாம செய்யல, பெருமை இல்லாமல் செய்ய கிடையாது, பெருமையோடு தான் செஞ்சிருக்கிற. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பாசுபதாஸ்திரத்துல இன்னொருத்தருக்கு யாரு கொடுத்தாரு அப்படின்னா சூரபதுமன் இருக்கா பாத்தீங்களா? சூரபதுமனுடைய சகோதரர்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிங்கமுகனை சொல்லலாம், தாரகாசுரனை சொல்லலாம், அதே மாதிரி அஜமுகி என்று சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டவளை சொல்லலாம். இப்படி இத்தனை பேர் இருக்கும் பொழுது இதுல இந்த தாரகாசுரன் என்று சொல்லக்கூடியவன் மட்டும் பலாயிரக்கணக்கான வருடங்கள் தவம் இருந்து என்ன செய்தான் அப்படின்னா சிவனை நோக்கி தவம் இருக்கிறான். சிவபெருமான் தோன்றி வரமாகப்பட்டதை கொடுக்கிறார். கூடவே எதை கொடுக்கிறார் அப்படின்னா பாசுபதாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அஸ்திரமாகப்பட்டதை கொடுக்கிறார். இந்த ஆயுதத்தை தாரகாசுரன் வாங்கிட்டான், ஆனா அதை பயன்படுத்தவே கிடையாது. ஆனா முருகப்பெருமானுடைய தோற்றமாகப்பட்டது நடக்குது. முருகனுடன் சேர்த்து நவ சக்திகளின் மூலமாக தோற்றுவிக்கப்பட்டவர்கள் தான் நவ வீரர்கள். இதுல மூத்தவர் யார் அப்படின்னா அவர்தான் முருகப்பெருமானுடைய படை தளபதி வீரபாகு தேவர் என்று சொல்லக்கூடியவர். இந்த வீரபாகு தேவர் என்ன செய்யறாரு அப்படின்னா முருகனுக்காக ஆதரவாக என்ன செய்யறாரு, தாருகாசுரனை அழிப்பதற்காக போறாரு. அப்படி போகும் பொழுது கிரௌஞ்ச மலை என்று சொல்லக்கூடிய மலைக்கு ஒரு தன்மை என்ன அப்படின்னா மாய தோற்றத்தை உருவாக்கும். இருந்தா இல்லாதது மாதிரி காமிக்கும், இல்லைன்னா இருந்த மாதிரி காமிக்கும். இந்த மாதிரி மாய தோற்றத்தை உருவாக்கக்கூடிய கிரௌஞ்ச மலையில போய் தாரகாசுரன் ஒளிஞ்சுக்கிட்டான். வீரபாகு தேவரால ஒண்ணுமே செய்ய முடியல. அந்த நேரத்தில் முருகப்பெருமான நினைக்கிறாரு. முருகப்பெருமான் தோன்றி தாரகாசுரனிடம் இருந்த தன்னுடைய தந்தை கொடுத்த சிவபெருமான் கொடுத்த பாசுபதாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அஸ்திரமாகப்பட்டது, ஆயுதமாகப்பட்டதை என்ன செய்யறாரு அப்படின்னா திரும்ப வாங்கிறார். அவனை அழித்து திரும்ப வாங்கிறார். அந்த ஆயுதத்திற்கு அவனுக்கு அவன் பயன்படுத்தவே கிடையாது. ஆக பெருமை இல்லாம செய்தது அப்படின்னா தாரகாசுரன் பயன்படுத்தவே கிடையாது அந்த ஆயுதத்தை. மறுபடியும் முருகப்பெருமானே வாங்கிட்டார். அது என்ன ஆயுதம் அப்படின்னா அதுதான் பாசுபதாஸ்திரம் என்று சொல்லக்கூடியது. சிவபெருமான் தாரகாசுரனுக்கு கொடுத்தது. இதுதான் பயனற்று போனது.
பாசுபதாஸ்திரம் ஒரு காலத்துல அர்ச்சுனனுக்கு கொடுத்தேன், சிவனே கொடுத்தாரு பாசுபதாஸ்திரம்.
ஆமா,
அதனாலதான் பார்த்தியமனூருங்கிற இடம் வந்துச்சு. இந்த பார்த்தியமனூருக்கு அந்த இடத்துல அர்ஜுனனுக்கு சிவபெருமான் ஆயுதம் கொடுத்த இடம். பன்றி உருவத்தில் ஓடி வந்து பார்த்திபனூருங்கிற இடம் வந்துச்சான். நல்லா படிச்சிருக்கீங்களே, யாரோட சேர்றீங்க இப்போ?
ஆமா, நான் படிச்சிருக்கேன். இப்ப சும்மா தான் அப்படி தெரியுறேன். இப்ப நான் கேட்கிறேன், நான் சொல்றது கேளு.
சும்மா தர்றதுக்கு உங்களை கட்டி வைக்க வந்திருக்கேன்.
நான் கேட்பேன்ல, ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கேட்கிறீங்களாம்ல கிடாத்திருக்க முருகன் புலம்புறாரு.
அதான் ஒன்பதாயிரம் ஒன்பது டே இடம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு சம்பளம்.
இங்க வாங்க. இப்ப ஆயுதத்தை பத்தி பேசுனீங்கல்ல, ஆயுதம்னு பேசணும்னா நிறைய பேசலாம்.
ஆ ம் கண்டிப்பா.
ஆயுதங்களுக்கு எத்தனையோ பெருமைகள் இருக்கு இல்லையா?
ம்
இப்ப வேற ஒண்ணும் கிடையாது. இதிகாசங்கள் இரண்டு, ராமாயணம், மகாபாரதம். இந்த மகாபாரதத்துல அர்ஜுனன் பத்தி பேசணும், அதை விட்டுருங்க. ராமாயணத்துல ராமனாகப்பட்டவர். இந்த ராமனாகப்பட்டவர் யார் அழிச்சார் அப்படின்னா ராவணேஸ்வரனை அழிச்சாரு. இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா அதற்கு முன்பாக ராமனுடைய ஆயுதத்தை முதன் முதல்ல எங்க பயன்படுத்தினார், எந்த இடத்துல பிரயோகப்படுத்தினார், யார் அழிச்சார்?
கேட்குற கேள்விக்கு மறுப்பு கேள்வி கேட்குறாங்க. திரும்ப நான் கேள்வி கேட்டால் திரும்ப அஞ்சு மணி ஆகும், ஆறு மணி ஆகும்.
ஆ கேளுங்க கேளுங்க, எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்க.
அதனால யோசிச்சு கேட்கணும். ஏமா உனக்கு என்ன மாதிரி
ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாவா வாங்குறீங்கல்ல, கேளுங்க.
நீ மட்டும் நீ மட்டும் சும்மா வந்துட்டு போறியாக்கு?
பத்தாவதுக்கு காருக்கு வேற ரெண்டாயிரம் ரூபாவா?
நீ சும்மா வந்துட்டு போறியா? உனக்கு ஆட்டோவுக்கு வேற உனக்கு காசு. நீ அடுத்தால சொல்லாத. சம்பளம் கொடுக்காட்ட காலையில் ரோட்டில் வேண வேண உருண்டு கொடுக்குற நீனு, நீ என்னைய பற்றி பேசிக்கிட்டு இருக்க.